சிரிப்பு. ஆஹா! நான் சிரிச்சா கொடுமையாக இருக்கும். அழகு சீஸ் நீங்களும் ஹிந்தி. ஆமாம் ஆமாம், அழகு சிஸ்டர் தான். பாபு நீ தான் லூஸு. மாமா எங்கக்கா போயிருக்காங்க? இன்னைக்கு கடை தெருவுக்கு போயிருக்காங்க. இல்லடாம்மா, ஒர்க்குக்கு போயிட்டு இன்னும் வீட்டுக்கு வரல. டைம் லேட்டாகும் வரத்துக்கு அவங்க. அக்கா நீங்கள் எந்த ஊர்? திருவாரூர் மாவட்டம்டா நித்யாஸ்ரீ. செபிஸ்டினியா? செபிஸ்டின் என் நேம் சொல்லுங்கள் உங்களை பற்றி.
அம்மா. அம்மா, நாளைக்கு வீட்டில் தானம்மா இருப்பேன். ஆ கடலை அரைச்சி கொடுத்து ஜீனி போட்டு.
செபிஸ்டின் வாங்க ப்ரோ. செபிஸ்டின் சிஸ்டரா ப்ரோவா நீங்கள்? என்னை பற்றி சொல்லணுமா? நான் ஒரு சின்னூண்டு அழகான குடும்பத்தில் இருக்கேன். நாங்கள் நாலு பேர் இருக்கோம். என்னோடய பசங்க 2 பேர், நானும் என் வீட்டுக்காரர் 4 பேர் இருக்கோம். கூட்டு சின்னூண்டு வீடு, கூரை வீடு தான் எங்களுது. சின்ன வீட்டில் சந்தோஷமாக இருக்கும். அதோட எங்களோட சின்ன சின்ன கஷ்டங்கள் போகிறதுக்காக தான் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். எப்படியாச்சும் அச்சீவ் பண்ணிவிட்டு எப்படியாச்சும் என்னோடய சின்ன சின்ன முயற்சியெல்லாம் அச்சீவ் பண்ணிவிடுவேன் அப்படின்ற ஒரே ஒரு ஆசையால் தான் நான் யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ணேன். ஆனால் என்னோடய துரதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல, ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் வந்து ஒரு 3 மாதம் சேனலே சுத்தமாக ரீச்சே ஆகலை, ஓடவே இல்லை. 3 மாதம் ரொம்ப அழுது கஷ்டப்பட்டேன். அதுக்கு பிறகு இப்போ தான் ஒரு அளவுக்கு ஓடுதேன்னு சொல்லி நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்த நேரத்தில் திருப்பி எனக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுத்திட்டாங்க. என்ன ஆபத்துன்னா மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டாங்க. எனக்கு வலினா வலி, அவ்வளோ வலி என் மனசில். நானே ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் தான் இருக்கேன். இதில் வந்து என் மானிட்டேஷனும் கேன்சல் பண்ணி என்னை மேலும் மேலும் கஷ்டப்படுத்திட்டாங்க. பரவாயில்ல, மானிட்டேஷன் தானே போச்சு, என்னோடய முயற்சி வீணாக போகலன்னு சொல்லிட்டு தான் நான் சின்ன சின்ன முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். செபஸ்டினா ஓகேங்களா? என்னோடய சொந்த ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம். என்னோடய அம்மா வீடு வந்து வேலூர் மாவட்டம். ஓகே. குட்டி அக்கா வணக்கம் அக்கா. அக்கா நீங்கள் எந்த ஊர்? ஐயோ காந்தி ஸ்ரீ, எத்தனை வாட்டி சொல்கிற திருவாரூர் மாவட்டம்னு, உங்களுக்கெல்லாம் காதுலேயே விழாதா? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
குடும்பம்.
வாழ்க வளமுடன், நன்றி வணக்கம். வாழ்க வளமுடன், நன்றி வணக்கம் ப்ரோ. குட்டி பேச மாட்டீங்களா அக்கா கிட்ட? ஆமாம் பேச மாட்டேன். புலிக்குட்டி சிவாபாலன் வாங்க வணக்கம். அனிதா அக்கா, வேலன் தம்பி இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? Good night, sweet dreams, take care இளவரசி. கிரி பாப்பா ஏன் அக்கா கிட்ட பேசலன்னு கேட்க மாட்டியா? நான் வேணும்னு அந்த வேலை பார்த்துருப்பேனா? பரவாயில்ல குட்டி, பேசலைன்னா பரவாயில்ல. என்னை பற்றி புரிஞ்சுக்காதவங்க எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அக்கா நீங்கள் போயிட்டே இரு. காந்தி ஸ்ரீ நீ போ, தயவுசெய்து போ. கோடி அண்ணா வணக்கம். ஹாய் நன்றுவா நேருவா? ஐயோ பேர் தெரியலையே. ஹாய் ப்ரோ. யுகபாரதி ஹாய்மா, வாங்க வணக்கம். குட்டியாக்கா ஹாய் ஹாய். சாப்பிட்டீங்களாமா? ஒன்றும் சாப்பிடல தீவி சார், சாப்பிடணும். கிரிஜாக்கா ஹாய்.
அஸ்வினி அக்கா ஒன் டெத்து. ஆமாம். அஸ்வினி அக்கா சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சிஸ்டர் சாப்பிட அப்படின்னு ஐயனார் ப்ரோ. ஓகே ஓகே. எனக்கு ஏதாச்சும் தூங்காதீங்க அக்கா. புரியல வினோத் தம்பி. அக்கா இளவரசி பேசும். எனக்கு என்னன்னு சொல்கிறதுனே தெரியல கிரிபாப்பா. யார் என்ன பண்ணாலே பண்ணுங்க. சூரிய பிரகாஷ் ப்ரோ ஹாய் ஹாய் சொல்கிறாங்க. வேலன் தம்பி நீங்கள் என்ன ஊர்? திருவாரூர் மாவட்டம். நகுலன் திருவாரூர் மாவட்டம் ப்ரோ. சத்யா சரண் ஹாய் வாங்க ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? பிரியாணி ப்ரோ. ஆஹா பிரியாணி எனக்கு நீங்கள் வேணாம் சிஸ்டர் தான், நீங்கள் வேணும் சிஸ்டர் தான் நினைக்கிறேன். புரியல. நீங்கள் செபஸ்டினா, நீங்கள் சொல்கிறது நான் சொன்னது கரெக்டாக சொல்லியிருக்கேனா? உங்களோட உங்கள் வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியா? Thank you bro, ரொம்ப நன்றி. அஸ்வினி எனக்கு பிரியாணின்னு சொல்கிறேன் கிரிபாப்பா. ஹாய் அக்கா. ஹாய் அருணிமா வாங்க வணக்கம். சூர்யா பேசுவேன். அரசி எலிசபெத் கூட டூ. என் பேர் தெரில. தர்ஷனா வாங்க தர்ஷன். அக்கா ஒரு 10 நிமிடம் கழித்து வருகிறேன் அக்கா. எனக்கு அச்சு தெரியல அக்கா. ஓகே ஓகே தம்பி போயிட்டு வாங்க. என்ன யார் பிளாக் பண்ணது? நான் தெரியாமல் வேற ஒரு பேக் கமெண்ட் வந்துச்சு, அது பிளாக் பண்ணுறது பதிலாக இந்த நான் உங்களோட இதை டச் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் தானே பிளாக் ரிலீஸ் பண்ணியிருக்கேன்.
அம்மா.
எம்வி ஹாய்மா வாங்க வணக்கம் அக்கா. உங்கள் வீடு ரொம்ப நல்லா இருக்கு. Thank you thank you Dineshkumar. குட்டி அக்கா தான் அஸ்வினி அக்கா. இளவரசி எலிசபெத் மகாராணி பாவம்டா. அஸ்வினி விடாமுயற்சி என்னைக்கு வெற்றி. அதை நினச்சி தான் ப்ரோ நான் விடாமுயற்சி பண்ணிட்டு இருக்கேன். என்னோடய வீடியோலாம் போய் பாருங்களேன், என்னோடய ஹோம் டூர் எல்லாம் போய் பாருங்கள். என்னோட ரொம்ப கஷ்டத்தில் தான் எல்லாமே முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். எப்படியாச்சும் அச்சீவ் பண்ணிடணும். அச்சீவ் பண்ணி $55 நான் போடுறது வர்றதுக்கு நான் எவ்வளோ போராட்டம் தெரியுமா? அந்த $55 எனக்கு இன்கமிங் வந்து ஒரே 4000 ரூபா தான் அது வரும். $100 அச்சீவ் பண்ணால் தான் எனக்கு 8000 ரூபாய் இன்கமிங்.